என்னைக்கும் இல்லாம என் உடன்பிறப்பு தங்கச்சி இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் அனுப்பிச்சு இதோட ரிவ்யூ போடல அப்படின்னு சொல்லியிருந்துச்சு.
என்னையவே
நீங்க எல்லாரும் கமெண்ட்ஸ்ல அப்புறம் நேரெல்லாம் பாக்குறப்போ இவ்ளோ ட்ரெஸ் வாங்குறியே, நீ ஒரு ட்ரெஸ் பைத்தியமா அப்படின்னு கேப்பீங்க. ஆனா என்னைய விட ஒரு பைத்தியம் இருக்குன்னா அது என் தங்கச்சி பிள்ளை மட்டும்தான்.
எவ்ளோ
சோகமா இருந்தாலும் சரி சரி வா ட்ரெஸ் எடுக்க போலாம் ஷாப்பிங் போலாம்னா அவ்வளோ குஷியாகி கிளம்பிரும்.
அப்ப
அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துட்டே இருக்கும், இது என்னோட ட்ரெஸ் உன்னோட ட்ரெஸ் அப்படின்னு.
இப்பெல்லாம்
கொஞ்சம் சைஸ் மாறிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு எப்ப ஊருக்கு போனாலும் அவ பீரோல இருந்து ரெண்டு ட்ரெஸ் நான் சுட்டுட்டு வருவேன், பீரோல இருந்து அவ ரெண்டு ட்ரெஸ் சுட்டுட்டு போவா.
ஏன்
அக்கா தங்கச்சி கூட பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இது புரியும்னு நினைக்கிறேன்.
இந்த
ட்ரெஸ் முக்கியமா ஆர்டர் பண்ணதுக்கு காரணமே இதோட கலர் தான். அவ்வளோ சூப்பரான பிங்க். மெட்டீரியல் வந்துட்டு காட்டன்ல கொடுத்திருக்காங்க, நல்லா சாஃப்டா இருக்கு போடுறதுக்கு.
இந்த டிரஸ்
வந்துட்டு ஷர்ட் டைப்ல கொடுத்திருக்காங்க. அந்த பட்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஓபன் பண்ணி நம்ம மாட்டிக்கலாம்.
இதோட
ஹைலைட்டே ஷர்ட் டைப்ல பஃப் ஸ்லீவ் கொடுத்திருக்கிறதா.
இந்த
ஷர்ட்ல காலரும் கொடுத்திருக்காங்க. இது டாப்பா இல்ல ஷர்ட்டான்னு எனக்கே கன்ஃபியூஷனா இருந்துச்சு. கீழே லைட்டா ப்ளீட்ஸ் டைப்லயும் கொடுத்திருக்காங்க.
கீழே இந்த
டாப்போட பிரைஸ் வந்துட்டு த்ரீ டென் ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி.